வணக்கம். வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா என்ன பண்ணணும்? இன்னும் அதிகமா வேலை பார்க்கணும், இன்னும் நிறைய விஷயங்களை கத்துக்கணும். அப்படிதானே நம்ம மனசுல பதிஞ்சிருக்கு. ஆனா இந்த அதிகமா செஞ்சா அதிகம் கிடைக்குங்கிறதே ஒரு கட்டுக்கதைன்னு சொன்னா நம்புவீங்களா? வாங்க, அந்த கட்டுக்கதையை உடைச்சு உண்மையான வெற்றிக்கு வழி என்னங்கறத பத்தி இந்த பகுதியில ஆழமா பார்க்கலாம்.
இந்த வரிய ஒரு நிமிஷம் பாருங்க. வெற்றி பத்தின நம்மளோட மொத்த பார்வையுமே இது கேள்வி கேக்குது இல்லையா? கிடைக்கிற எல்லா வாய்ப்புக்கும் சரின்னு சொல்ல நம்ம முயற்சி செஞ்சுட்டு இருக்கோம். ஆனா நிஜமாவே ஜெயிச்சவங்க கிட்டத்தட்ட எல்லாத்துக்கும் வேண்டான்னு சொல்றாங்களாம். இது எப்படிங்க சாத்தியம்? வாங்க, இதுக்குள்ள என்ன ரகசியம் இருக்குன்னு பாப்போம்.
முதல்ல நாம பார்க்க போறது அதிகம் என்ற கட்டுக்கதை. நமக்கு சின்ன வயசுல இருந்தே என்ன சொல்லி கொடுத்திருக்காங்க? வெற்றிங்கிறது ஒரு கணக்கு விளையாட்டு மாதிரி. எவ்ளோ அதிகமா முயற்சி பண்றியோ அவ்ளோ பெரிய வெற்றி கிடைக்கும்னு.
ஆனா இந்த எண்ணமே ஒரு பெரிய பொறி. அது ஏன் ஒரு பொறி, அதுலேருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு தான் இப்ப பார்க்க போறோம்.
உங்களே இந்த கேள்வியை கேட்டு பாருங்களேன். நீங்க நாள் முழுக்க பயங்கர பிஸியா இருக்கலாம். காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்கலாம். ஆனா நாள் கடைசியில இன்னைக்கு உண்மையிலே முக்கியமான எதையாவது சாதிச்சோமான்னு யோசிச்சா என்ன பதில் வருது? பல நேரங்கள்ல நம்ம பிஸியா இருக்கிறதையே உற்பத்தி திறன்னு நினைச்சு நம்மள நாமே ஏமாத்திக்கிறோம்.
சரி, பிஸியா இருக்கிறது மட்டும் வெற்றி இல்லைன்னா அப்ப உண்மையான வழிதான் என்ன? அதுக்கு பேரு தான் கவனத்தோட சக்தி. இத பத்தி சரியா புரிஞ்சுக்க உலகத்தோட மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள்ல ஒருத்தரோட ரகசியத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
வாரன் பஃபெட் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அவரோட அடிப்படை கொள்கையே இதுதான், திறமையின் வட்டம். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச, நீங்க எக்ஸ்பர்ட்டா இருக்கிற ஒரு ஏரியா. பாருங்க, நம்மளால எல்லா விஷயத்திலயும் புலியா இருக்க முடியாது. உங்க பலம் எதுன்னு கண்டுபிடிச்சு அந்த வட்டத்துக்குள்ள மட்டும் நீங்க விளையாடணும். அதுதான் இங்க முக்கியமான பாயிண்ட்.
இந்த திறமையின் வட்டம் கொள்கை நிஜத்துல எப்படி வேலை செஞ்சதுன்னு ஒரு சூப்பர் கதை மூலமா பார்க்கலாம். 1990களோட கடைசில டெக்னாலஜி கம்பெனி பங்குகள் எல்லாம் ராக்கெட் வேகத்துல ஏறிச்சு. ஊரே அதுல பணத்தை போட்டுட்டு இருந்துச்சு. ஆனா வாரன் பஃபெட் மட்டும் என்ன சொன்னார் தெரியுமா? நான் இதுல முதலீடு செய்ய மாட்டேன், ஏன்னா எனக்கு இந்த டெக்னாலஜியை புரியலன்னு ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டார். நிறைய பேர் அவரை பார்த்து சிரிச்சாங்க. ஆனா கடைசில என்னாச்சு? சில வருஷத்திலேயே அந்த .com குமிழி வெடிச்சு மார்க்கெட் மொத்தமா சரிஞ்சுது. பஃபெட் தன்னோட திறமை வட்டத்துக்குள்ளே இருந்ததால ஒரு பெரிய பெரிய நஷ்டத்திலிருந்து தப்பிச்சார்.
அப்போ இந்த கதையோட முக்கியமான பாடம் என்ன? பஃபெட்டே சொல்றாரு பாருங்க, உங்க திறமையின் வட்டம் சின்னதா கூட இருக்கலாம், அத பத்தி கவலையே படாதீங்க. ஆனா அந்த வட்டத்தோட எல்லை எதுன்னு உங்களுக்கு தெள்ள தெளிவா தெரிஞ்சிருக்கணும். அந்த கோட்டை தாண்டவே கூடாது. இதுதாங்க ரகசியம். ஆக விஷயத்தோட மையப்புள்ளி இதுதான். நிஜமான வெற்றியாளர்கள் 100 வேலைகளை இழுத்து போட்டு செய்யறதில்ல. அவங்க ரெண்டோ மூணோ விஷயத்த மட்டும் தேர்ந்தெடுத்து அதுல அவங்களோட முழு சக்தியையும் குவிக்கிறாங்க. அந்த இடத்துல தான் அவங்களால ஒரு பிரம்மாண்டமான மாற்றத்தை உருவாக்க முடியுது.
சரி, இப்படி ஒரே ஒரு விஷயத்துல தீவிரமா கவனம் செலுத்துறது எப்படி வேலை செய்யும்? இதை இன்னும் நல்லா விளக்க ஒரு அருமையான உதாரணம் இருக்கு. உங்க சக்திய ஒரு சாதாரண ஃபிளாஷ் லைட்ல இருந்து ஒரு பவர்ஃபுல்லான லேசரா எப்படி மாத்துறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த ஒப்பீட்டை பாருங்க, எவ்ளோ தெளிவா புரியுது. ஒரு ஃபிளாஷ்லைட்டோட வெளிச்சம் பல இடங்கள்ல சிதறுது, அதனால அது வெளிச்சம் மட்டும்தான் தரும். ஆனா அதே சக்திய ஒரு லேசர் மாதிரி ஒரே ஒரு சின்ன புள்ளியில குவிச்சா என்ன ஆகும்? அதால எக்க கூட வெட்ட முடியும். நம்மளோட முயற்சியும் நேரமும் இதே மாதிரிதான். சிதறிவிட்டா சக்தி கம்மி, குவிச்சா அதோட சக்தி பல நூறு மடங்கு அதிகம்.
இந்த வரி லேசர் கவனத்தோட சக்திய எவ்வளவு அழகா சொல்லுது பாருங்க. நீங்க ஒரு சூப்பர் ஹீரோவா இருக்க வேண்டிய அவசியமே இல்ல. ஒரு சராசரி மனுஷனா இருந்தா போதும். ஆனா உங்க கவனம் மட்டும் லேசர் மாதிரி இருக்கணும். அது இருந்தா போதும், வெற்றி நிச்சயம்.
சரி, என்ன செய்யணும்னு பாத்துட்டோம். ஆனா இது எல்லாம் செய்யறதுக்கு நாம எப்படிப்பட்ட ஒரு ஆளா இருக்கணும்? இத விளக்க ஒரு பிரபலமான விலங்கு உருவகத்தை எடுத்துக்கலாம். அதாவது நீங்க ஒரு முள்ளம்பன்றியா இருக்கணும். என்னது முள்ளம்பன்றியா? ஆமாங்க. இந்த கதையில நரிக்கு பல தந்திரங்கள் தெரியும், அது ரொம்ப புத்திசாலி. ஆனா முள்ளம்பன்றிக்கு ஒரே ஒரு பெரிய தந்திரம் தான் தெரியும். ஆபத்து வந்தா தன்னை ஒரு முள் பந்து மாதிரி சுருட்டிக்கிறது. நரி என்ன தந்திரம் செஞ்சாலும் முள்ளம்பன்றி அந்த ஒரு வேலைய மட்டும் செஞ்சு ஜெயிச்சிடும். இப்ப நீங்க உங்களே கேட்டுக்கோங்க, நீங்க பல விஷயங்கள்ல சிதறி போற நரியா, இல்ல ஒரே ஒரு விஷயத்துல கவனம் செலுத்துற முள்ளம்பன்றியா?
தோரோவோட இந்த வார்த்தைகள் அந்த முள்ளம்பன்றியோட தத்துவத்தை அப்படியே பிரதிபலிக்குது. நம்ம வாழ்க்கை தேவையில்லாத சின்ன சின்ன விஷயங்களால செதறி கிடக்கு. எளிமைப்படுத்துங்க, எளிமைப்படுத்துங்க. அப்போதான் முக்கியமான விஷயத்துக்கு நம்மகிட்ட சக்தியும் நேரமும் இருக்கும்.
ஓகே, என்ன செய்யணும்னு தெரிஞ்சிடுச்சு, எதுல கவனம் செலுத்தணும்னு புரிஞ்சிடுச்சு. ஆனா இதெல்லாம் தெரிஞ்சும் நம்மள தடுத்து நிறுத்துற ஒரு கடைசி தடை இருக்கு. அது என்ன தெரியுமா? சரியான நேரத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கிறது.
இது நம்ம எல்லாருக்கும் நடக்கிற ஒரு விஷயம் தானே. ஒரு வேலைய ஆரம்பிக்க ஒரு நல்ல நாள், சரியான தருணத்துக்காக காத்திருப்போம். ஒரு உத்வேகம் வரணும்னு காத்திருப்போம். நான் முழுசா ரெடின்னு மனசு சொல்ற வரைக்கும் தள்ளி போடுவோம். ஆனா உண்மை என்ன தெரியுமா? அந்த மாதிரி ஒரு சரியான தருணம் வரவே வராது.
அமெரிக்கால சாட்டர்டே நைட் லைவ்னு ஒரு பிரபலமான ஷோ இருக்கு. அவங்க கிட்ட கேட்டப்ப சொன்ன இந்த பதில கேளுங்க. அவங்க ரெடியா இருக்காங்களா இல்லையான்லாம் யோசிக்க மாட்டாங்களாம். மணி 11:30 மணி ஆயிடுச்சா, ஷோ ஆரம்பிச்சே ஆகணும். செயல்பாடுங்கிறது உங்க உணர்ச்சியை பொறுத்தது இல்ல, உங்க அர்ப்பணிப்பை பொறுத்தது. அவ்வளவுதாங்க விஷயம்.
இப்போ இந்த பகுதியோட கடைசி கேள்விக்கு வந்திருக்கோம். நீங்க உங்களையே கேட்டுக்க வேண்டிய ஒரே கேள்வி இதுதான். உங்க திறமை வட்டத்துக்குள்ள இருக்கிற உங்க லேசர் கவனத்துக்கு தகுதியான, நீங்க ஒரு முள்ளம்பன்றி மாதிரி சிறப்பா செய்யக்கூடிய அந்த ஒற்றை விஷயம் என்ன? அத கண்டுபிடிங்க. ரொம்ப யோசிக்காதீங்க, இன்னைக்கே தொடங்குங்க.